அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்திரை மாதத்தில் குழந்தைகள் பிறந்தால் அப்பாவுக்கு ஆகாது, அம்மாவுக்கு ஆகாதுன்னு பல பேர் பல விஷயங்கள் சொல்லுவாங்க. அந்த சித்திரை மாதத்தில் குழந்தைகள் பிறந்தால் என்னென்ன மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்குது, அவங்க எப்படிப்பட்ட குணாதிசயங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படி சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் அதற்கு உண்டான என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் அதிகபட்ச வெயில் காலம் ஆகிறதுனால குழந்தைக்கும் தாய்க்கும் உடல் உஷ்ணத்தால் பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால தான் சித்திரை மாதத்தை பிறப்பை தள்ளி வைத்திருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் தந்தைக்கு ஆகாது என்று பல பேருமே சொல்லி நம்ம கேட்டிருப்போங்க. உண்மையில் ஏன் சித்திரை மாதம் குழந்தை பிறக்கக்கூடாது என்று சொல்கிறாங்க, குழந்தை பிறந்தால் என்ன பரிகாரம் செய்ய வேணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களோட குணாதிசயங்கள் ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. சித்திரை மாதம் குழந்தை பிறந்தால் தகப்பனுக்கு ஆகாது என்றுமே நிறைய பேர் நிறைய புதுசு புதுசாக சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் உண்மை இல்லைங்க. சித்திரை மாதம் கடுமையான வெயில் காலம், அக்னி நட்சத்திரம் வரக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால தான் அந்த நேரத்தில் பிரசவிப்பது என்பது ரொம்ப ஒரு கொடுமையாக இருக்குங்க. அதோட தாய் குழந்தை இரண்டு பேருக்குமே புழுக்கமாக இருக்குங்க. அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் அப்படி சொல்லி வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் ஏசி போன்ற வசதிகள் எதுவுமே கிடையாதுங்க. இப்போது வீட்டுக்கு வீடு ஏசி வந்து விட்டது. அது மட்டும் இல்லாமல் உஷ்ணத்தால் ஏற்படும் நோய் நொடிகள் தாயை பாதிக்கும். அதனால தான் குழந்தைக்கும் முடியாமல் போகவிடும் அப்படிங்கிறதுனால தான் இப்படி சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தா அது அந்த ராமபிரானை போலவே இருக்குங்க. அழகிலும் வீரத்திலும் குணத்திலும் திறமையிலும் சிறந்து விளங்குவாங்கன்னு சொல்லலாங்க. சித்திரையில தான் சூரியன் மேசராசியிலே பிரவேசிக்கிறாரு. அதனால் அந்த காலத்தில் சூரியன் உச்சத்தில் இருப்பார். அப்படி மேஷத்தில் உச்சத்தில் இருக்கும்போது குழந்தை பிறந்தால் ஜாதகப்படி அதிகாரம் மிக்கவர்களாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாகவும் செல்வாக்கும் மிக்கவர்களாகவும் பலருக்கும் எஜமானவர்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல யோகத்தையும் கொடுத்து விடுன்னு சொல்லப்படுதுங்க. சித்திரையில் பிறக்கும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரிங்க, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரிங்க, நியாயம் தர்மம் எதுவாக இருந்தாலும் இதுதான் சரி இதுதான் தப்பு அப்படின்னு நேரடியாக சொல்லும் ஆற்றல் உடையவர்களாக இருப்பாங்க. அதனால் பிறக்கும் குழந்தை பெண்ணாக இருக்கக்கூடாது என்று நினைத்து, ஏனென்றால் அந்த காலத்தில் பெண் என்பவள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே அதிகமாகவே இருந்தது. அதனால தான் சித்திரையில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்ய முன்வர மாட்டாங்க.
அவள் உண்மையை சொல்லும் ஆற்றல் உடையவளாக இருப்பாங்க. அது புகுந்த வீட்டிற்கு ஏற்புடையதாக இருக்காது என்றே அவ்வாறு சொல்லியிருக்காங்க. ஆக சித்திரையில் பெண் குழந்தை பிறந்தால் தகப்பனுக்கு எதுவுமே ஆகாதுன்னு சொல்லலாங்க. அதனால் இது நாள் வரை சித்திரையில் என் குழந்தை பிறந்தால் தான் என் குடும்பத்தில் பிரச்சனைகள் என்று அனைவருமே நினைத்துட்டோம். இதனை எப்படி மாற்றுறது? பரிகாரம் மூலியமாக மாற்றலாங்க. திருச்செந்தூர் சென்று முருகனை பார்த்து மனதார என் குழந்தையை உனக்கு தத்து கொடுக்கிறேன் முருகா என்று சொல்லி, இனி இந்த குழந்தைக்கு வரும் நன்மை தீமை அனைத்தையும் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வாருங்க. அப்படி நேரில் போக முடியாதவங்க செவ்வாய்க்கிழமைகளில் வீட்டிலேயே முருகன் படத்தின் முன்னாடி நின்று வேண்டிக் கொண்டால் நல்லது பிறகும். அந்த குழந்தையை திருமணம் காலம் வரும்போது முருகனிடம் இருந்து குழந்தையை எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த குழந்தைக்கு திருமணம் செஞ்சு வைக்கலாங்க. இதனால வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சித்திரையில் பிறந்தால் மட்டும்தான் பிரச்சனைகள் வருமா? மற்ற மாதங்களில் பிறந்தவங்களுக்கு துன்பம் வராமல் இருக்கிறதா என்ன? எந்த மாதத்தில் குழந்தை பெற்றாலுமே பெற்றவங்களுக்கு வரும் துன்பம் வந்து கொண்டு தான் இருக்குங்க. அதனால் சித்திரையில் பிறந்த குழந்தைகளை இனி குறைவாகவே நினைக்காதீங்க. இந்த சித்திரை மாதத்தில் பிறக்கிற குழந்தைங்க எல்லாமே ஆன்மீக ரீதியாக பல நன்மைகள் இருப்பதாக சொல்லப்படுறாங்க. செல்வாக்கு, அதிர்ஷ்டம், கல்வி, செல்வம், வீரம் ஆகிய அனைத்து துறைகளிலுமே சிறந்து விளங்குறாங்க என்று சொல்லப்படுகிறது. நேர்மையான மற்றும் நியாயமான சிந்தனைகள் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, சித்திரை மாதத்தில் பிறந்த குழந்தைகள் ஆன்மீக ரீதியாக பல நன்மைகள் அனுபவிக்கிறதாக சொல்லப்படுதுங்க. இந்த மாதத்தில் பிறந்தவங்க செல்வாக்கு, அதிர்ஷ்டம் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவாங்க. சித்திரையில் பிறக்கும் குழந்தைகள் நியாயம், தர்மம் என்று எதுவாக இருந்தாலுமே தெரிந்து சொல்லும் ஆற்றல் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கல்வி மிதமாக இருந்தாலும் பட்டப்படிப்பு படித்திருந்தாலும் பார்க்கும் வேலைக்கும் படிப்புக்கும் சம்பந்தம் இருக்காது என்று சொல்லப்படுற அளவுக்கு திருமணம் சற்று தாமதமாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கும் போது கவனிக்க வேண்டியது, ஆடி மாதத்தில் திருமணம் செய்து கரு உருவானால் சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்குங்க. சித்திரை மாதத்தில் சூரியன் உச்ச பலம் பெற்று இருப்பார். ஆன்மீக ரீதியாக சித்திரை மாதத்தில் குழந்தை பிறப்பது ஒரு நல்ல ஒரு பலன் என்று சொல்லப்படுகிறது. சித்திரை என்பது இந்திய வானியலிலும் ஜோதிடத்திலும் ராசி சக்கரத்தில் சொல்லப்படுகின்ற 27 நட்சத்திர கோண பிரிவுகளில் 14வது பிரிவுன்னு சொல்லப்படுதுங்க. இந்திய பஞ்சாங்க முறையில் சந்திரன் புவியை சுற்றி வரும்போது சித்திரை நட்சத்திர கோண பிரிவுகளுக்குள் இருக்கும் காலம் என்று சித்திரை நட்சத்திரத்திற்கு உரிய காலமாக சொல்லப்படுதுங்க. இந்திய சோதிடத்தின்படி இந்த காலப்பகுதியில் பிறக்கும் ஒருவருடைய பிறந்த நட்சத்திரம் அல்லது ஜன்ம நட்சத்திரம் சித்திரை என சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு நட்சத்திர பிரிவுமே 13 டிகிரி 20 அளவு கொண்டதாக இருப்பதால் 14வது நட்சத்திரமாகிய சித்திரை 173 டிகிரி 20க்கும் 186 டிகிரி 40க்கும் இடையில அமைந்திருக்குது. இந்த பிரிவு 3 டிகிரி 20 அளவு கொண்ட 4 சமமான பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. இந்த பிரிவுகள் சித்திரையின் முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்கள் என சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தின் முதல் 2 பாதங்கள் கன்னி ராசியிலும் அடுத்த 2 பாதங்களும் இந்த சித்திரை மாதங்கள் சூரிய மாதங்கள் என சொல்லப்படுதுங்க. தமிழர்களோட காலக்கணிப்பு முறையின்படி ஒரு ஆண்டுக்குரிய 12 மாதங்களில் சித்திரை முதலாவது மாதமாக சொல்லப்படுது. சூரியன் தன் பயணத்தை கிழக்கில் ஆரம்பிக்கும் நாள் தான் சித்திரை மாதமாக சொல்லப்படுறோம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வசிக்கும் இடத்திற்கு அருகில் உள்ள பெருமாளை வழிபட்டு வர நன்மைகள் அனைத்துமே கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் தான் சத்திரத்தாழ்வார் மற்றும் விஸ்வகர்மா ஆகியோர் பிறந்ததாக புராண வரலாறுகள் சொல்லப்படுது. இந்த சித்திரை 1ஆம் தேதியை நம்ம மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுறோங்க. இது தமிழர்களோட பண்பாடு, தமிழர்களோட பண்டிகையாக சொல்லப்படுதுங்க. தமிழ் புத்தாண்டு அல்லது நியூ இயர் தமிழர் புதிய ஆண்டு பிறப்பதை கொண்டாடும் விழாவாக சொல்லப்படுதுங்க. இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலும் பிற நாடுகளிலும் வாழும் தமிழ் மக்கள் சித்திரை மாதத்தின் முதல் நாளை புத்தாண்டாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறாங்க. இந்த சித்திரை மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள், பூஜைகள் ஆகியவை செல்வ வளத்தை பெருக்க செய்யுங்க. மகாலட்சுமியோட அருளை பெறுவதற்காக வழிபாடாக சித்திரை வழிபாடு பார்க்கப்படுகிறது. சித்திரை மாதம் சிவபெருமான், அம்பிகை மற்றும் பெருமாளோட அருளை பெறுவதற்கான வழிபாடுகளாக சித்திரை மாத வழிபாடு சொல்லப்படுது. இந்த சித்திரை மாதத்தில் முதல் நாள் சித்திரை 1ல் இரவு பூஜை அறையில் கனி வர்க்கங்கள், காய்கறிகள், பணக்குவியல்கள், நகைகள் என்று அலங்காரமாக வரிசைப்படுத்தி வைத்து விடிய விடிய விளக்குகளை எரிய செய்வாங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு கண்ணாடியை பக்கத்தில் வச்சு அந்த அந்த கண்ணாடி மூலிமா அந்த பழத்தை வந்து நம்ம பார்த்தா வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி தான் அந்த குழந்தைங்கள பார்க்க வைப்பாங்க. அப்படி செய்கிறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து ரொம்பவும் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குங்க. இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை 1ல் அனைவருமே அதிகாலையில் நீராடி கோலமிட்டு புத்தாடை அணிந்து கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்பவும் சிறந்ததுங்க. அப்படி கோயிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே சாமி கும்பிடலாம். தமிழ் புத்தாண்டு அன்று அறுசுவைகளும் இடம் பெற்றிருக்கும் உணவை படைப்பது தமிழர்களோட பாரம்பரியான ஒரு முறையாக சொல்லப்படுதுங்க. இதை அனைவருமே செய்தால் வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாகவே இருக்கும். இந்த சித்திரையில் கனி காணுதல் ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. ஒரு பெரிய தாம்பூலத்தில் முக்கனி பழங்களை அடுக்கி வைக்க வேணுங்க. வாழை, மாம்பழம், பலாப்பழம் சுளைகளை அழகாக அடுக்கி மேலே கொஞ்சம் பூவையும் வைக்கலாங்க. அடுத்து தாம்பூலத்தில் வெற்றிலை பாக்கு, எலுமிச்சை, மஞ்சள் நிறத்திலான பூ, பழம், மஞ்சள் கிழங்கு, கண்ணாடி வளையல் போன்றவற்றை அடுக்கி வச்சுக்கலாங்க. அப்படி வைத்திருக்கக்கூடிய கனிகளை நாம் சித்திரை 1ஆம் தேதியில் பார்க்கறதுனால ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க.
அதே மாதிரி இந்த சித்திரை மாதத்தில் பிறக்கும் குழந்தை அழகிலும் திறமையிலும் குணத்திலும் வீரத்திலும் சிறந்து விளங்குவாங்க. அதனால் பொய்க்கருத்துக்களை யாரும் நம்ப வேண்டாங்க. இந்த மாதத்தில் சூரிய பகவான் மேசராசியில் உச்சத்தில் பிரவேசம் செய்கிறாரு. அதன் காரணமாகவே வெயிலின் தாக்கம் உச்சத்தில் இருக்கும். இந்த சமயத்தில் குழந்தைகள் பிறந்தால் எல்லாவற்றிலுமே உச்சத்தில் இருப்பாங்கன்னு சொல்லப்படுதுங்க. உதாரணமாக செல்வாக்கும் மிக்கவர்களாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாகவும் இருப்பாங்க. மேலும் நல்ல யோகம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லப்படுதுங்க. அதனால் ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரிங்க, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரிங்க, இந்த சித்திரை மாதத்தில் பிறந்தால் தவறே கிடையாதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் சித்திரை மாதத்தோட சிறப்பு, விசுக்கனி பார்ப்பது, அது மட்டும் இல்லாமல் சித்திரை மாதத்தில் குழந்தைகள் பிறந்தால் என்னென்ன ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்தங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All views, thank you.